இந்த இந்த மாதிரி போங்க, இந்த மாதிரி போங்க சார், இந்த மாதிரி போங்க.
எப்படி சார்
அவர் கேட்க திரும்ப
கேட்கல?
இப்ப நீங்க இவ்ளோ சொல்றீங்க, DMK வந்து பணம் கொடுக்குதா இல்லையா? அது கேப்டன் கேப்டன்
யாருக்கு?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தெரியாது எனக்கு.
அதெல்லாம் இல்லை. கேப்டனுக்கு திமுக பணம் கொடுத்ததா எங்களுக்கு தெரியலைங்க.
இல்லை, அதெல்லாம் இல்லை, தவறா இல்லை, இல்லை,
பணம் கொடுத்துருந்தா அவர் ஏங்க பணம் கொடுத்தது பணம் கொடுத்ததுன்னு வந்து இவங்க பேரம் பேசுனதுக்காகத்தான் இது பொய்யான தகவலை மீடியாக்களில் பரப்புறாங்க, தயவு செஞ்சு இதை பேட்டி கொடுன்னு சொன்னார்.
அது பொய்யான தகவல், அது பொய்யான தகவல்,
அதனால தேமுதிகவுக்கு திமுக பணம் கொடுத்தது அப்படின்னு சொல்றது தவறான தகவல், பொய்யான தகவல்.
பொய்யான தகவல்.
அதற்காகத்தான் கேப்டன் என்னை பேட்டி கொடுக்க சொன்னார்.
பேசுறது கூட்டணி பேசுறது உண்டு, கூட்டணி பேசுறது உண்டு.
சார், அவருக்கு கட்டுப்பட்டு செய்து, அவர் சொன்னதை செய்து, அவருக்கு கட்டுப்பட செஞ்சு இன்னைக்கு செய்ய முடியாது சார்.
அவர் சொல்ல சொன்னாரு,
இன்னைக்கு வந்து தலைக்கு மேல வெள்ளம் போகுது, எல்லாரும் காப்பாற்றணும் சார்.
அவர் அவர் போய் திரும்பாதீங்க சார். அவர் கான்ட்ராக்டே கிடையாது,
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தேமுதிக நிர்வாகிகளை காப்பாற்றணும், தொண்டர்களை காப்பாற்றணும்.
ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தணும்.
அந்த நிலையில நாங்க இருக்கோம். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். அதனால இன்னைக்கு நாங்க வெளிப்படையாக வந்திருக்கிறோம். இதுதான் உண்மை.
அவர் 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 அந்த பக்கம் திரும்பாதீங்க, அந்த பக்கம் திரும்பாதீங்க.
சொல்லுங்க சார்.
அவங்க எந்த பொறுப்பும் இல்லை.
சார்
அவங்க எந்த பதவியில இல்லையே, அவங்க எந்த பதவியில இல்ல,
ஆமா,
சார் கட்சியினுடைய விஷயத்துல
அவங்க எந்த பதவியில இல்ல,
பேசலாம், பொதுக்கூட்டம் பேசலாம்.
அவங்க தலையிடாமல் இருந்தாலே கட்சி நிர்வாகம் நன்றாக இருக்கும்.
அவங்க எந்த பதவியில இல்ல.
பல முறை சொன்னாச்சு.
யார அவங்களுக்கு பொறுப்பே இல்லைங்க. தலையிடாமல் இருந்தா போதும், கட்சியில தலையிடாமல் இருந்தா போதும்.
காலை கண்டுபிடிச்சு
ஏ சார் சார்
அவர் வேணாம் சார்,
சார் ஒன்னே ஒண்ணு, கட்சியில கட்சியில இன்னைக்கு முழுக்க முழுக்க எங்க அண்ணியுடைய கட்டுப்பாடு. அவங்க தான் எல்லாமே. கேப்டனை இயக்கிறது அவங்க தான். கேப்டன் மூலியமா கட்சி இயக்குறாங்க. இதை தவிர கட்சியில நான் வேற யாரை பற்றியும் குறை சொல்வதற்கு தயாராக இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் அத்தனை பேர் நல்லவங்க, அவ்வளவுதான் என்னுடைய கருத்து சார். அவங்க பிஜேபிக்கு தான் போகணும், நாங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
அது வேண்டாம், அது அது இல்லை.
பிஜேபிக்காகத்தான், பிஜேபியோட போகணும்னு தான் அவங்களுடைய மிகப்பெரிய அசைன்மெண்ட். பிஜேபி இவர்களுடைய ஒரு சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை வைகோ ஏற்றுக்கிட்டார்.
வைகோ அந்த மாதிரி
இவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கு மேல ஏன்னா நாளைக்கு என் மேல வழக்கு தொடுக்கலாம், ஆதாரம் இருக்கான்னு நீங்களே கேட்கலாம்.
என்ன கோரிக்கை இவருடைய பார்த்துக்கலாம், சட்டம்
இவங்க எல்லா கோரிக்கையும் ஏத்துக்கிட்டாங்க, அதனால போயிட்டாங்க. இதுதான் உண்மை.
நான் முடிச்சிடலாமா?
இரு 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 கம்மி
என்ன சார்? சார் ஒரே நிமிஷம்.
அவ்வளோதான் சார். அந்த டென்ஷன் ஆகணும், கேஷுவலாக கேஷுவலாக சார், கேஷுவலாக
இல்ல ஆ ஒரே நிமிஷம், என் வீட்டுக்கு வாங்க. அத்தனை பேரை நான் செலவு பண்ணி நான் கூப்பிட்டு போறேன் ஈரோடு. இல்லை உங்க பத்திரிகை நண்பர்கள்ட்ட கேளுங்க. அந்த வீடு எங்க அப்பாவுடைய வீடு, அந்த இடம் எங்க அப்பாவுடைய இடம்.
ஆச்சுங்களா? எங்க அப்பாவும் அம்மாவும் நான் பிறந்த உடனே ரெண்டு வயசா இருக்கும் பொழுது வாங்கின இடம் வெறும் ஆயிரத்து நூறு சதுரடி, ஆயிரத்தி நூறு ஆயிரத்து ஐம்பத்தாறு சதுரடி.
சின்ன இடம், சின்ன இடம்,
அந்த இடத்துல ஒரு சின்ன வீடு, அதை கூட ஒரு சந்து, அதுல கூட என் தலைவன் வந்து அதை திறக்கணும்ட்டு அந்த விழாவுக்கு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று லட்ச ரூபாய் செலவு பண்ணி நான் பண்ணேன்.
சந்து கூட சந்து
நான் வந்து இந்த கட்சிக்கு வந்து எல்லாத்தையும் இழந்தேன்னு நான் சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறேன். நான் கல்யாணமானது நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு சென்னையில வந்து அவர் கூட உட்கார்ந்து இன்னைக்கு வரைக்கும் என் குடும்பத்தோடும் என் குழந்தைகளோடு இருந்ததை விட என் குடும்பத்தோடு என் குழந்தைகளோடு இருந்ததை விட என் தலைவரோட என் கட்சியோடு இருந்தது அதிகம். தயவு செஞ்சு நான் பணத்தை இழந்தேன்னு சொல்லுங்க, என் வாழ்க்கை இழந்திருக்கிறேங்க. என் குடும்பத்தை வந்து நீங்க பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்த வார்த்தையை ப்ளீஸ்.
எல்லாரும் இதே மாதிரி இதே மாதிரி எல்லாரும் எல்லாரும்
ஏன்னா நான் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி எல்லாரும் நிறைய இருக்காங்க. ஏங்க ஒரு நிமிஷங்க, இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ பேசுனா நீங்க சொன்னீங்க, சொந்த வீடு கிடையாதுங்க அவருக்கு. இன்னைக்கு என்னோட சக எம்எல்ஏ என் கூட பதவியில் இருக்கிறவர் சொந்த வீடு கிடையாது, வாடகை வீட்டில் குடியிருக்கார்.
காரை தூக்கிட்டு போயிட்டாங்க.
இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு, நாளைக்கு சைக்கிள் கடையில் போய் வேலை செய்யணும் அவரு, தெரியுமா?
காரை
இதெல்லாம் என் தலைவனுக்கு தெரியுமாங்க?
காரை ஃபைனான்ஸ் தூக்கிட்டு போயிட்டான்.
நீங்க வந்து தயவு செஞ்சீங்களா கொச்சைப்படுத்தாதீங்க.
காரை காரை
அதே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் சார் இருங்க, இல்லை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சார். அதே மாதிரி காரு எம்எல்ஏ கார் வாங்க ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம எம்எல்ஏ இருக்க இந்தியன் பேங்க்ல லோன் போட்டு எனக்கு வந்த சம்பளத்தில் கட்டி தான் கார் வாங்கினேன்.
ஃபைனான்ஸ் தூக்கிட்டு போயிட்டான்.
ரெண்டு ஒரு வருஷம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்ண பொழுது கூட இந்த கார் எடுத்துக்குவா சார், தயவு செஞ்சு நீ எம்எல்ஏ வரைக்கும் அசிங்கமாக போயிரு மேனேஜர் கூப்பிட்டு சொன்னார். இதே பக்கத்தில் சிஎஸ்ஆரை கூப்பிட்டு கேட்டு அவரிடத்துல அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி கட்டி அதை அந்த மேட்டரை தவிர்த்தேன்.
இன்னைக்குள்ள வந்து
ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் சார் இருக்கும். நீங்க தயவு செஞ்சு சார், அவர் பேச வைக்கப்படுறாங்க சார், யாருமே மனசால பேசல சார், எனக்கு தெரியும் சார்.
அடுத்த கட்டம் வரும்போது சொல்லிடுறோம் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சார் அதான் சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார் சார்
சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும் போது ஒரு தகவல் சொல்லிடுறோம் நாங்க. நான் விடுங்க சார், யாராவது கேட்கல, அது விட்டு விட்டு விட்டுறியா லிமிட் மேல யாராவது சொல்லுப்பா, யாராவது வேற விட்டுருங்க, வேற விட்டுறியா, அது வேணாங்க, பதில் சொல்லாதீங்க, விடுங்க, சொல்லுங்க, அது விட்டுருங்க.
சார் சொல்லிட்டா சார் ஒரே சார்
நான் சொல்றேன் சார், நீ சொல்லுப்பா.
சார் பிழைக்க தெரிஞ்சவர்கள் AIADMK ஆட்சியில போனவங்க பிழைக்க தெரிஞ்ச விட்டுருங்க, அவ்வளவுதான். ஆமா நீ கேள்வி பதில் சொல்லிட்டு விட்டுருங்க.
அவங்க பக்கம் போகாதீங்க. என்ன
நாங்க அன்னைக்கு விசுவாசமா இருந்தோம்,
நான் அதெல்லாம் அடிக்க போல சார். நீங்க ஏன் சொல்றீங்க?
விசுவாசமா இருந்தோம், நாங்க அடிக்க போல.
நீங்க தான் அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறீங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
இல்ல, நீங்க தான் அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறீங்க.
ஆ
நாங்களாம் அடிக்க போல.
ஏ சார் பேசுறேன் சார் பேசுறேன். ஓகே ஓகே சார் சார் ஒரே நிமிடம், மீண்டும் மீண்டும் சொல்றேன்.
கலந்து கலந்து சொல்றாரு, கலந்து சொல்றாரு, கலந்து சொல்றாரு. நிர்வாகி ஆலோசனை சொல்றோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சட்டமன்றத்தில் எங்களுடைய எம்எல்ஏ தமிழழகனை நான் குறடாங்க, அவர் வேற மாதிரி பேசுறாரு, அதை தடுக்கிறதுக்கு தான் போனேன். மீண்டும் மீண்டும் நான் அடிக்க போனேன் அடிக்க போனேன்னு சொல்றீங்க, அது தவறு.
யார் யார் சொன்னாங்க? அநாகரிகமா வேணாம். அது சொல்ல சார், அவர் சொல்ல sir,
First point. ரெண்டாவது, அவர் கேட்டார் பொதுக்குழு இது மாதிரி ஏதாவது கூட்ட போறீங்களான்னு கேட்கிறாரு.
அதெல்லாம்
நாங்க எல்லாரும் வர்றாங்க, எங்களை சந்திக்கிறாங்க. அதன் பிறகு நிச்சயமாக அவர்களோடு கலந்து பேசிய பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி உங்களுக்கு சொல்லுவேன். அது வரைக்கும்
திமுகவுல
ஒரே ஒரு கேள்வி.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம்
இல்ல மேடம், திமுகவோட திமுகவுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை மேடம்.
சார் இல்லை, அதான்
பிளீஸ். இல்ல இல்ல, திமுக சம்பந்தம் இல்லை, தேமுதிக சேரணும், இதுதான் என்னோட எண்ணம். எனக்கு எண்ணம் இல்லை.
அவங்க சேர மாட்டாங்கன்னா நீங்க சேர
அந்த முடிவு நிர்வாகிகள் கலந்து நிர்வாகிகளை கலந்துட்டு முடிவு எடுப்போம்.
இல்ல மேடம், வரட்டு மேடம், எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கேட்கணும். நானா ஒரு முடிவு எடுக்க முடியாது. எதுங்க சார்? இப்ப இருங்க சார், இல்ல இல்ல இருங்க, அதெல்லாம் வந்து நம்ம பேசணும்னா அது தேவையில்லாம சர்ச்சைகள் உருவாகும்.
அதெல்லாம் அப்பா பேசினா அதெல்லாம் விட்டு பழைய கதை, அதெல்லாம் பழைய கதை, அதான் மூணு இன்னும் ஒரு மணி நேரம் போவோம்.
வேண்டாம் ப்ளீஸ், வேண்டாம்.
அதெல்லாம் விட்டுருங்க. வேற ஏதாவது கேள்வி சொல்லுங்க. வேற ஏதாவது சார் சொல்லுங்க சார்.
ஏ சார்,
வே வேற ஏதாவது சார்?
ஆ
அதெல்லாம் ஆடிட்டு தான் கேட்கணும்.
ஏ சார்.
கோடிக்கணக்கா கோடிக்கணக்கா நாங்கெல்லாம் கோடிக்கணக்கான இழப்பு சார், கோடிக்கணக்கான இழப்பு சார்.